ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. 26. மன்மத விஜயம். சப்த ரிஷிகளும் சென்று ஹிமவானை பார்வதியிடம் அனுப்பினர். அவர் வணங்கி அவளை மாளிகைக்கு அழைத்து வந்தார். பிறகு 7 ரிஷிகளும் சிவனிடம் சென்று பார்வதி பற்றி அனைத்தும் விவரித்தார்கள். பார்வதியின் பிரேமையை பற்றி கேள்விப்பட்ட உடனேயே சிவபெருமான் ஆனந்தத்தில் ஆழ்ந்தார். சப்த ரிஷிகள் மனமகிழ்ந்து தமது இல்லமாகிய பிரம்மலோகம் சென்றனர். எல்லாம் அறிந்த சிவபெருமான் மனதை திடப்படுத்திக் கொண்டு ஸ்ரீராமனை தியானம் செய்ய ஆரம்பித்தார். அப்பொழுது தாரகன் என்றொரு அசுரன் இருந்தான். அவன் தோள் வலிமையும் பிரதாபமும் ஒளியும் அதிகம் பெற்றிருந்தான். அவன் எல்லா உலகங்களையும் லோகபாலர்களையும் வென்றுவிட்டான். தேவர்கள் சுகமும் தேகமும் செல்வமும் இழந்திருந்தனர். தேசமும் இழந்துவிட்டனர். அவன் கிழத்தனமற்று அமரனாகவும் ஆனான். எவராலும் அவ்வசுரனை வெல்ல முடியவில்லை. தேவர்கள் அவனுடன் பல முறைகள் போரிட்டுத் தோற்றனர். அவர்கள் பிரம்மதேவனிடம் சென்று முறையிட்டனர். பிரம்மதேவன் தேவர்கள் கஷ்டப்படுவதைக் கண்டார். பிரம்மதேவர் எல்லோருக்கும் அறிவுரை கூறினார். சிவனுடைய அம்சமாக பிறந்த குமரன் இவனை போரில் வெற்றி கொள்வான். அந்த அசுரனுக்கு அப்பொழுதுதான் மரணம் ஏற்படும். என் பேச்சை கேட்டு உபாயம் செய்யுங்கள். ஈஸ்வரன் உதவி புரிவான். காரியம் ஈடேறும். தக்ஷ யாகத்தில் தேகத்தை துறந்தாளே அந்த சதிதேவி ஹிமவானின் இல்லத்தில் சென்று பிறந்திருக்கிறாள். அவள் சிவபெருமானை கணவனாக பெறுவதற்காக கடும் தவம் செய்திருக்கிறாள். இங்கே சிவபெருமான் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு சமாதியில் உட்கார்ந்து விட்டார். இது ஒன்றும் கொஞ்சம் கூட பொருத்தமில்லையானாலும் என்னுடைய ஒரு பேச்சை நம்பி கேளுங்கள். நீங்கள் சென்று மன்மதனை சிவபெருமானிடம் அனுப்புங்கள். அவன் சிவனின் உள்ளத்தை கலைக்கட்டும். அப்பொழுது நாம் சென்று சிவபெருமானின் கால்களில் தலைகளை வைத்து பலவந்தமாக அவரை ஒற்றுக்கொள்ள வைத்து திருமணத்தை முடித்து விடுவோம். இவ்விதம்தான் தேவர்களுக்கு நன்மை ஏற்பட வேண்டும். எல்லோரும் இதை கேட்டு கூறினர், இந்த வழிமுறை மிகவும் நல்லதுதான். அனைத்து தேவர்களும் பிறகு மிகவும் அன்புடன் மன்மதனை துதித்தனர். ஒற்றை எண்ணுள்ள 5 பாணங்களை ஏந்திய மீன்கொடியோன் மன்மதன் அங்கு தோன்றினான்.
தேவர்கள் மன்மதனிடம் தம்முடைய விபத்துக்கள் அனைத்தையும் கூறினர். இதைக் கேட்டு மனதில் ஆராய்ந்தான். சிரித்துக் கொண்டே தேவர்களிடம் கூறினான் மன்மதன், சிவபெருமானுக்கு விரோதமாக நடந்து கொண்டால் எனக்கு நன்மையில்லை. ஆனாலும் உங்கள் காரியத்தை நிறைவேற்றுவேன். ஏனெனில் பிறருக்கு உபகாரம் செய்வது பெரிய தர்மம் என்று வேதங்கள் கூறுகின்றன. எவன் மற்றவனுடைய நன்மை பொருட்டு தன் உடலை துறக்கிறானோ சாதுக்கள் அவனை எப்பொழுதும் புகழ்வார்கள். இவ்விதம் சொல்லிவிட்டு எல்லோருக்கும் தலை வணங்கிவிட்டு மன்மதன் தன்னுடைய மலர்வில்லை கையிலேந்தி வசந்தம் முதலிய துணைகளுடன் கிளம்பினான். சென்று கொண்டே மன்மதன் தன் ஹிருதயத்தில் சிவபெருமானிடம் விரோதம் கொண்டால் நமக்கு மரணம் நிச்சயம் என்று தீர்மானித்துக் கொண்டான். அப்பொழுது தன்னுடைய பிரபாவம் அனைத்தையும் விரிவாக வெளிப்படுத்தினான். அகில உலகையும் தன் வசத்தில் ஆட்படுத்தினான். எந்த நேரம் மீன்கொடியோன் கோபத்துடன் பொங்கி எழுந்தானோ அதே கணம் வேதங்கள் வகுத்த அத்தனை எல்லைகளும் தகர்ந்தன. பிரம்மச்சரியம், மனக்கட்டு, புலன்கட்டு, துணிவு, தர்மம், ஞானம், விஞ்ஞானம், நன்னடத்தை, ஜபம், யோகம், வைராக்கியம் முதலிய விவேகத்தினுடைய எல்லா படைகளும் பயந்து ஓடிவிட்டன. விவேகம் தன் துணைகளுடன் ஓடிவிட்டது. அதன் போராளிகள் போர்க்களத்திலிருந்து புறமுதுகிட்டு ஓடினர். அப்பொழுது அவை நல்ல அறநூல்கள் என்ற மலை குகைகளில் ஓடி ஒளிந்தன. அதாவது ஞானம், வைராக்கியம், மன அடக்கம், புலனடக்கம், நன்னடத்தை எல்லாம் அறநூல்களில்தான் இருந்தன. நடைமுறையில் இல்லாமல் ஆயிற்று. அகில உலகிலும் ஒரே கலவரம் பரவியது. எல்லோரும் கூச்சலிட்டனர். விதியே, இப்பொழுது என்ன நடக்கப் போகிறது? எங்களை யார் காப்பாற்றுவார்கள்? அந்த இரட்டைத் தலையன் யார்? அதாவது சிவனை காமவசப்படுத்த மன்மதனே கிளம்ப வேண்டுமென்றால் அவன் இரட்டைத் தலையனாக இருக்க வேண்டும் என மிகைப்படுத்திக் கூறுகிறார் கவி. அவனுக்காகத்தானே இந்த ரதியின் கணவன் கோபம் கொண்டு கையில் வில்லும் அம்பும் ஏந்திப் புறப்பட்டு விட்டான். உலகில் ஆண் பெண் என்ற உறவுள்ளவை அசைவனவோ அசையாதனவோ எத்தனை உள்ளனவோ அவை எல்லாம் தமது எல்லை மீறி ஆசைக்கு வசப்பட்டன.
அனைத்து ஜீவராசிகளின் உள்ளத்திலும் ஆசை வெறி பீடித்துவிட்டது. கொடிகளைப் பார்த்து மரங்களின் கிளைகள் தாழ்ந்தன. நதிகளின் வெள்ளப் பெருக்குகள் பொங்கிப் பொங்கிக் கடலை நோக்கி ஓடின. ஓடைகள் தடாகங்களுடன் சங்கமித்தன. ஜடப் பொருள்களான மரம் முதலியவைகளுக்கே இந்த கதி சொல்ல வேண்டுமானால் உணர்வுள்ள ஜீவன்களின் செயல்களை யார் விவரிக்க முடியும்? ஆகாயத்திலும் நீரிலும் பூமியிலும் வாழுகின்ற பசு பக்ஷிகள் அனைத்தும் நேரம் தவறி உடல் ஆசைக்கு வசப்பட்டன. எல்லோருமே காமத்தினால் குருடர்களாகிக் கலங்கினர். அன்றில் பகல் இரவு பார்க்காமல் வாழ்ந்தனர். தேவர்கள், அசுரர்கள், மனிதர்கள், கின்னரர்கள், நாகர்கள், பிரேதங்கள், பிசாசுகள், பூதங்கள், வேதாளங்கள் இவர்கள் எப்பொழுதும் காமத்திற்கு அடிமைகளே. அவர்கள் அப்படித்தான் இருப்பார்கள் என்று அறிவேன். அவர்களைப் பற்றி நான் சொல்லவில்லை. ஆனால் சித்தர்கள், வைராக்கியமுள்ளவர்கள், பெரிய முனிவர்கள், யோகிகள் இவர்கள் கூட காமவசப்பட்டு பிரிவாற்றாமையை அனுபவித்தனர். யோகிகள் வியோகிகள் ஆயினர். யோகீஸ்வரர்களும் தவசிகளும் காம வசப்பட்டு விட்டனரென்றால் சாதாரண மனிதர்களைப் பற்றி சொல்வதென்ன? சராச்சரங்கள் அனைத்தையும் பிரம்மம் எனக் கண்டவர்கள் இப்பொழுது அதை பெண்மயமாக பார்க்கின்றனர். பெண்களோ அகில உலகத்தையும் ஆண்மயமாக பார்த்தனர். 2 மணி நேரம் அகில பிரம்மாண்டத்திலும் மன்மதன் செய்த இந்த வேடிக்கை நிலவியது. எவர் உள்ளத்திலும் தெம்பு இல்லை. காமதேவன் எல்லோருடைய உள்ளங்களையும் கொள்ளை கொண்டு விட்டான். ஸ்ரீராமன் எவரை கண்காணித்தாரோ அவர் மட்டும் அப்பொழுது தப்பினார். 2 மணி நேரம் இந்த வேடிக்கை நடந்தது. முடிவில் மன்மதன் சிவபெருமானை அணுகினான். சிவபெருமானை பார்த்ததும் மன்மதனுக்கு பயம் வந்துவிட்டது. அப்பொழுது உலகம் அனைத்தும் அப்படி இப்படி சுயநிலை பெற்றது. உடனே எல்லா பிராணிகளும் கள் குடித்தவர் குடிவெறியடங்கிய சுயநிலை பெறுவது போல சுயநிலை பெற்றன. எவரை வெற்றி கொள்வது மிகவும் கடினமோ, எவரை அணுகுவது கூட மிகவும் கடினமோ, செல்வம், தர்மம், புகழ், பொலிவு, ஞானம், வைராக்கியம் எல்லாம் முழுமையாகப் பெற்ற அந்த பகவானே பயங்கரமான ருத்திரன். அந்த சிவபெருமானை பார்த்து மன்மதன் பயந்து போனான். திரும்பிப் போகவும் வெட்கமாக இருந்தது. ஒன்றும் செய்ய முடியவில்லை. முடிவில் மரணம் நிச்சயம் என்ற தீர்மானத்துடன் தான் ஒரு உபாயம் செய்தான்.
உடனே எல்லோருக்கும் பிரியமான வசந்த ருதுவை வெளியே ஏவினான். மரங்களின் வரிசைகள் புதிதாக பூத்துக் குலுங்கின. தோட்டம், துறவு, ஓடை, தடாகம், திக்குகள் எல்லாம் மிகவும் அழகு பெற்றன. அங்கும் இங்கும் பிரேமை பொங்கியது. மரித்த என் மனதில் கூட அதை பார்த்து ஆசை விழித்துக் கொண்டது என்று யாக்ஞவல்க்ய முனிவர் பரத்வாஜரிடம் கூறுகிறார். மரித்த என் மனதில் கூட ஆசை விழித்தெழுந்தது. காட்டின் செழிப்பு சொல்லி மாளாது. ஆசை என்ற நெருப்பின் தோழனான காற்று குளுமை நறுமணத்துடன் மெதுவாக வீசியது. பொய்கையில் பல தாமரைகள் பூத்து மலர்ந்தன. அவற்றில் அழகான வண்டுகளின் கூட்டம் ரீங்காரம் செய்து மொய்த்தன. சிறந்த ராஜஹம்சங்கள், குயில்கள், கிளிகள் இனிமையாக கூவின. அப்சரசுகள் பாடி நடனமாடினர். மன்மதன் தன்னுடைய படைகளுடன் கூட கோடி விதமான எல்லா கலைகளையும் நயம்பட விரித்தும் கூட தோற்றுப் போனான். சிவபெருமானின் அசைவற்ற சமாதி நிலை குலையவில்லை. காமதேவன் கொதித்து எழுந்தான். மாமரத்தின் ஒரு வாகான கிளையை பார்த்து மன்மதன் உள்ளத்தில் கோபம் மிகுந்திருக்க அதன் மேல் ஏறினான். அவன் மலர் வில்லில் தன்னுடைய 5 அம்புகளையும் தொடுத்தான். மிகுந்த ரோஷத்துடன் குறியை நோக்கி நாணை காது வரை இழுத்தான். மன்மதன் 5 அம்புகளையும் விட்டான். அவை சிவபெருமானின் இதயத்தை தேய்த்தன. அப்பொழுது அவருடைய சமாதி நிலை கலைந்தது. ஈசனின் உள்ளத்தில் மிகவும் கலவரம் உண்டாயிற்று. அவர் கண்களைத் திறந்து எல்லா புறமும் பார்த்தார். மாமர இலைகளின் ஊடே மன்மதனை பார்த்தார். மிக கோபம் கொண்டார். மூவுலகமும் நடுங்கிற்று. அப்பொழுது சிவபெருமான் மூன்றாவது கண்ணைத் திறந்து அவனை பார்த்தார். உடன் மன்மதன் எரிந்து சாம்பலானான். ஹா ஹா என்று உலகெங்கும் கூச்சல் எழும்பியது. தேவர்கள் பயந்தனர். அசுரர்கள் மகிழ்ந்தனர். சிற்றின்ப வேட்கையுடையவர் கவலைப்பட்டனர். சாதகர்களான யோகிகள் இடர் நீங்கினர். யோகிகளின் இடர் நீங்கியது. காமதேவனின் மனையாள் ரதி தன் கணவருக்கு நேர்ந்த இந்த கதி கேட்டு மூர்ச்சித்து விழுந்தாள். அழுது கூச்சலிட்டு பலவிதம் ஓலமிட்டு அவள் சிவபெருமானை அணுகினாள். மிகவும் பக்தியுடன் பலவிதமாக முறையிட்டு கைகூப்பி அவர் எதிரே நின்றாள். விரைவில் மகிழும் இயல்புடைய கருணாநிதியான சிவபெருமான் அபலையை பார்த்து மிகவும் இனிமையாக அறிவுறுத்தினார். ரதியே, இனி உன் கணவனின் பெயர் அனங்கன். அவன் உடலின்றியே எல்லாவற்றையும் ஆள்வான். நீ உன் கணவருடன் மறுபடியும் சேர்வது பற்றி கேள்.
எப்பொழுது பூமியின் மிகப்பெரிய பாரத்தைக் குறைப்பதற்காக யதுவம்சத்தில் ஸ்ரீ கிருஷ்ணன் அவதரிப்பாரோ அப்பொழுது உன் கணவர் அவருடைய புதல்வராக பிரத்யும்னனாகப் பிறப்பார். என் சொல் மாறுபடாது. சங்கரரின் சொற்கேட்டு ரதி போய்விட்டாள். இப்பொழுது வேறு கதை விஸ்தாரமாகச் சொல்வேன். பிரம்மா முதலான தேவர்கள் இச்செய்தி கேட்டதும் வைகுண்டம் சென்றார்கள். அங்கிருந்து விஷ்ணு பிரம்மாவுடன் எல்லா தேவர்களும் கருணையின் இருப்பிடமான சிவபெருமான் எங்கு இருந்தாரோ அங்கு சென்றனர். எல்லோரும் தனித்தனியாக சிவபெருமானை துதித்தனர். பிறை சூடிய பெருமான் மகிழ்ச்சி அடைந்தார். கருணை கடலான சிவன் கூறினார், தேவர்களே, சொல்லுங்கள், நீங்கள் எதற்காக வந்திருக்கிறீர்கள்? பிரம்மா சொன்னார், பிரபோ, தாங்கள் அந்தர்யாமி அல்லவா? எல்லோர் இதயத்திலும் வசிப்பவர் அல்லவா? ஆனாலும் சுவாமி, பக்தியுடன் ஒரு வேண்டுகோள் விடுக்கிறேன். சங்கரா, எங்கள் நாதா, இவர்கள் எல்லோரும் தமது கண்களால் தங்கள் திருமணத்தைக் காண விரும்புகிறார்கள். எல்லா தேவர்களுக்கும் மனதில் இந்த விஷயத்தில் மிகவும் உற்சாகம் உள்ளது.